நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் சீனில் மாயா தானே ரெண்டு பேரும் கோச் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஏன் கோச் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க பாருங்க, அன்னைக்கு ஏதோ யாரோ ஒருத்தங்க ஜெலஸில் இந்த மாதிரி எழுதி போட்டாங்க, இதை காரணமாக வச்சு நீங்கள் இவளுக்கு கோச்சிங் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லலாமா அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு மாயா, எங்களுக்குள்ளே என்ன நடக்குன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியாது, நான் அதை காரணமாக வச்சு இவளுக்கு நான் கோச்சிங் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல. அப்போ வந்துட்டு இவளுக்கு வந்துட்டு ஒரு குறிக்கோள் இருந்துச்சு, ஒரு கோல் இருந்துச்சு, ஆனால் இப்போ இது அவகிட்ட சுத்தமாக கிடையாது, இவளோட எண்ணமெல்லாம் வேற ஒரு எண்ணத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்ல தனம் வந்துட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது, இவ வந்துட்டு இன்னும் ஆர்வமாக தான் இருக்கா, கண்டிப்பாக கப் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இவ வந்துட்டு முழு மூச்சாக போட்டி போடுவா, எங்களை நம்புங்க கோச் ப்ளீஸ், ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்ல, நீ எவ்வளோ தான் சொன்னாலும் சரி நான் வந்துட்டு கண்டிப்பாக தரமாட்டேன் அப்படின்னு சொல்ல, கோச் ப்ளீஸ் இப்படிலாம் பண்ணாதீங்க, நீங்களே சொல்லியிருக்கீங்க இவளை மாதிரி ஒரு விளையாடுற பொண்ணு இந்த காலேஜில் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சுவரேறிலாம் குதிச்சு வந்து இவளை பந்தயத்தில் கலந்துக்க வச்சிங்களே, இப்போ என்ன கோச் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, இதுக்கு பின்னாடி வேற யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்ல, மாயா எத்தனை டைம் உனக்கு சொல்றது, இது நான் வந்துட்டு நான் தான் முடிவு பண்ணியிருக்கேன், இவளுக்கு மட்டும் என்னால் வந்துட்டு கோச்சிங் கொடுக்க முடியாது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுறேன். ஓ இதான் உங்களோட இறுதி முடிவா, சரி அப்போனா பார்த்துடலாம், நான் வந்துட்டு இவளுக்கு கோச்சிங் கொடுக்க ஏற்பாடு பண்ணுறேன், கண்டிப்பாக இவளை நான் ஜெயிக்க வச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்ல, என்ன மாயா என்கிட்ட சவாலா அப்படின்னு கேட்க, ஆமாம் சவால்னே வச்சுக்கோங்க, நீங்கள் தான் கோச்சிங் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல, உங்கள் முன்னாடியே இவளை நான் ஜெயிக்க வச்சு இவளை மாதிரி ஒரு பிளேயர் பிளேயர் வந்துட்டு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள் வாயாலே சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி அதையும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்ல, கோச் கோச் ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி தனம் கெஞ்சுறாங்க. அதுங்களே மாயா இழுத்துட்டு போயிடுறாங்க. ஒரு மரத்தடியில் வந்துட்டு அப்படியே தனம் சோகமாக சாஞ்சு உட்காந்துக்கிட்டு இருக்கா. மாயா வந்துட்டு இங்கிட்ட யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தனு சொல்கிறாங்க, என்ன மாயா நீ பாட்டுக்கு வந்து இப்படி சொல்லிட்டு வந்துட்ட, இப்போ யார் வந்துட்டு எனக்கு சொல்லிக் கொடுப்பா, அது மட்டும் கிடையாது, இப் இங்கே பக்கத்தில் எங்கேயுமே வந்துட்டு நம்ம காலேஜை தவிர கிரவுண்டே கிடையாது, அப்படி நான் போய் கற்றுக்கணுன்னாலும் பக்கத்து டவுனுக்கு தான் போகணும், இப்படி சொல்லிட்டு வந்துட்டேயே அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு ஒன்று புரியவே இல்லை, கோச் வந்துட்டு எதுக்கு திடீர்னு உனக்கு கோச்சிங் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாரு, அவர் ஒன்றும் எழுதி போட்டதை பார்த்து உனக்கு கோச்சிங் கொடுக்காத ஆளும் கிடையாது, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குது, ஆனால் அது என்னன்னு மட்டும்தான் எனக்கு புரியவே மாட்டேங்குது, அதுவும் உன்னோட கவனம்லாம் செதறிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு சொல்ல, தனம் வந்துட்டு நானும் என் கவனம் சிதறலன்னு சொன்னேன் அப்படின்றாங்க அப்பாவியா. அதுக்கு வந்துட்டு மாயா சொல்கிறாங்க, சரி விடு, இப்போ நம்ம எவ்வளோ பேசியும் அதை பற்றி யூஸ் கிடையாது, கண்டிப்பாக உன்னை எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்ல, அதான் எப்படி வீட்டுக்கு தெரியாமல் நான் எப்படி வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறது, கோச்சும் சொல்லிக் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்ல, சரி அதை வந்துட்டு என் கையில் விட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து மாயா வீட்டில் நின்று யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன பண்ணி வந்துட்டு தனத்து கோச்சிங் கொடுக்குறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க. அப்போ மாயாவோட கண்ணில் தூசு விழுந்துருது, அதை தொடச்சிட்டு இருக்காங்க. சீனோட அப்பா அந்த சைடு வந்தவங்க மாயா அழுகிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. பக்கத்தில் வந்து ஏன் மாயா அழுகிற, நீ அழுதுன்னு வச்சுக்கோ எனக்கு அழுகையா வருது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டு ஆக்ஷனை போட்டுக்கிட்டு இருக்க, ஐயோ நான் அழுகவே இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. இங்கே பாரு உனக்கு என்ன பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்ல, நான் உடனே தீர்த்து வைக்கேன் அப்படின்னு சொல்ல, நான் யாரு அப்படின்னு சொல்லி மாயா கேட்குறாங்க. நீயா நீ மாயா அப்படின்னு சொல்ல, ஐயா அது தெரியுது, நான் யாரு அப்படின்னு சொல்ல, என் தங்கச்சி பொண்ணு அப்படின்றாங்க. அதெல்லாம் இல்லை, நான் யார், எனக்குன்னு ஒரு அடையாளம் வேணும்ல, நான் வந்துட்டு ஒரு பேட்மிண்டன், ஆனால் என்னால் இங்கே விளையாடவே முடியல, காலேஜில் வந்துட்டு என்னோட கோச் எனக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, நான் என்ன தான் பண்ணுறது, நான் எப்படி ஜெயிக்கிறது நீங்கள் தான் ஏதாவது ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்ல, அவ்வளோதானே சரி விடு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்கா. அந்த சைடு சீனு வராங்க. சீனு இங்கே வா, நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியுமா, மாயாவுக்கு வந்துட்டு இதெல்லாம் ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை சொல்லிடுறாங்க. இன்னைக்கு நைட்டு வந்துட்டு நான் சொல்கிற இடத்துக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சீனுவை கூப்பிட்டு எங்கேயோ போக மாயாவும் அதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓடியே போயிடுறாங்க. அடுத்து தனம் வந்துட்டு படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. தனத்துக்கிட்ட வர்றாங்க மாயா. தனா எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்ல, நான் இப்போ தான் படுத்தேன் அதுக்குள்ளே எந்திரிக்க சொல்கிறேன் என்ன அப்படின்னு கேட்க, நீ வந்துட்டு கோச்சிங் பண்ணணும்ல வா அப்படின்னு சொல்ல, இந்த டைம்லையா எங்கே அப்படின்னு கேட்க, வேற எங்கே கிடையாது என் பின்னாடியே வா அப்படின்னு சொல்ல, ஐயோ நான் ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்தால் வெளியில் யாராவது பார்த்துருவாங்க மாட்டிக்கிடுவேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் மாட்ட மாட்டா வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. எங்கன்னு பார்த்தா மாடிக்கு. மாடியில் பார்த்தா சீனோட அப்பா அப்படியே வந்துட்டு பேட்மிண்டன் விளையாடுறதுக்கு ரெடியாக இருக்கு. என்ன மாமா இது கோலம் அப்படின்னு சொல்லி இவங்க சிரிச்சிட்டு இருக்காங்க. பின்னாடி வந்துட்டு தனம் வர்றாங்க. என்ன தனம் வரா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன் இப்போ விளையாட ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்ல மாற்றி மாற்றி விளையாண்டுட்டே இருக்காங்க. நம்ம மாயா வந்துட்டு ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்துட்டு இருக்க. சீனோட அப்பா சொல்கிறாரு, டேய் மவனே எனக்கு என்னமோ இவன் சொல்லி கொடுக்குறத பார்த்தா தனம் தான் விளாட்ற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்ல, அதைத்தான் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டு இருக்கோம், தனம் தான் வந்துட்டு பேட்மிண்டன் பிளேயர், மாயா கிடையாது அப்படின்னு சொல்ல, மாயா சொல்கிறாங்க, இதைத்தான் அன்னைக்கு நானும் பெரியம்மா உங்ககிட்ட சொல்ல ட்ரை பண்ணோம், நீங்கள் எங்கே நாங்கள் சொல்கிறத கேட்டால் தானே அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி சரி தனமாக இருந்தானே மாயாவாக இருந்தானே எனக்கு யாராக இருந்தாலும் சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஓவராலாக வந்துட்டு கீழே போய் போய் பார்த்துட்டு வர்றாங்க. யாராவது வந்துருவாங்களோ வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு ஜானகி வர்றாங்க. அப்போ சீனோட அப்பா ஐயோ தங்கச்சி வந்துட்டா தங்கச்சி வந்துட்டா குடுகுடுன்னு ஓடி வந்து ஒளியை பார்க்குறாங்க. அப்போ வந்துட்டு ஜானகி உள்ளே வந்துடுறாங்க. நான் தான் சொன்னேன்ல மாமா அது பெரியம்மாக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அதுங்களே மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்ல, ஐயோ மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஜானகி சொல்லிட்டு போகிறாங்க, யாராவது பார்க்குறதுக்குள்ளே வேகமாக விளையாண்டுட்டு உள்ளே போய் படுத்துங்கிருங்க, ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே போகிறாங்க. அடுத்து இவங்க வந்துட்டு மாயா வந்துட்டு தனத்துக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. சீனோட அப்பா பயங்கரமாக காமெடி பண்ணிட்டு இருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.